முதலிடத்துக்கு வந்து ரேணுகாங்கிற திருநங்கை வந்திருக்காங்க.
ஆமா.
அவங்க யாரு? அவங்களோட பின்னணிலாம் என்ன? என்ன பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை?
ஃபர்ஸ்ட்டு வாங்குன ரேணுகா மேல மட்டும் கோவம் இல்ல.
ம்.
செகண்ட், தேர்ட் வாங்குன அவளுங்க மேலயும் எனக்கு
இப்போ அவங்களுமே பேட்டிலாம் கொடுத்தாங்க, அதையுமே நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே பொய். அதில்
கையில மைக் அடிச்சா பாதி பொய்யா பேசலாம் இல்லையா? அதேதான். அவங்க அந்த பாபின்றவங்களும் எங்க மம்மிய பத்திலாம் சொன்னாங்க. யாருமே அவங்க
நிறைய நிறைய பெரிய ஆட்களோடலாம் நமிதாக்கு தொடர்பு இருக்குது, அதனால தான் அவங்க அப்படிலாம் பண்ணுறாங்க. இப்போ
அப்படி இருந்திருந்தா மிஸ்க்கும் அவங்க கிரவுன் அவங்க எடுத்துன்னு வந்து எங்க தலையிலேயே வச்சிருக்கலாமே! நானும் என் தங்கச்சியும் ஏறணுமே.
கூவாகம் திருவிழா வருது அப்படின்னாலே விழுப்புரத்தில் வந்து ரெட் லைட் ஏரியாவாக மாறிடுது. அன் ம்
எல்லாருமே ஊர்லேருந்து வரதுனால கா ஒரு நாளைக்கு ரூம் ரெண்ட் வந்து ஃபைவ் கே, சிக்ஸ் கே. சரி காசு கொடுக்க முடியலையே என்ன பண்ணுறதுட்டு சரி காசு பார்க்கலாம் அந்த மாதிரி தான் மாறிச்சு.
ம்
அந்த பசங்க வந்தால் சுற்றுவாங்க, அக்கா அக்கான்னு இது பண்ணுவானுங்க.
ம் சின்ன பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வருத்தமாக இருக்காதா?
தப்பு தான் அது, அந்த பசங்களுக்கு புரியணும்.
தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்குது?
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திருநங்கை மிருதுலா நம்முடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், கூவாகம் அழகி போட்டியில் வந்து கலந்துக்கிட்டீங்க.
வணக்கம்.
நான்காவது இடமோ ஐந்தாவது இடமோ பெற்றதா தகவல் வந்துச்சு.
ஆமாம்.
அதில் சில முறைகேடுகள்லாம் நடந்துச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறீங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் அதில் இருக்குது? ஏன் இப்போ அந்த போட்டிகள்லாம் முடிஞ்சு இப்போ ஏன் அந்த பிரச்சனையை திரும்பி கிளறணுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
அப்படி இல்லை, எனக்கு மிஸ் கூவாகம் நல்லபடியாக தான் நடந்துச்சு. பட் ஆனால் எனக்கு அதில் ச அவங்க கொடுத்த ப்ரைஸ் அலாட் பண்ணிட்டு கொடுத்தாங்க. அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடே கிடையாது.
ம் ம்
என்னென்னா அவங்க முன்னாடியே தீர்மானிச்சிட்டாங்க இந்தந்த பிளேஸ் இவங்களுக்குன்னு காணுது. அது திரும்பி அப்பயே நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் நாங்களாம் ட்ரெயின் பண்ணி இவ்வளோ தூரம் நாங்கள் நாங்கள் அங்கே ப்ரொஃபஷனலாக கேஸ்டிங் போய் எல்லாமே ப்ரொஃபஷனலாக கேட் வாக்லேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணோம்.
ம்
ஆனால் ஃபஸ்ட் செகண்ட் வா வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
ம்
ஸோ அதுதான் எங்களோட ஆதகம். ஏன் அப்போ ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும்? அப்போ இத்தனை நாள் இத்தனை வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணி ஏறுறதுக்கான பலன் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கலையே.
ம் ம்
நானும் என் சிஸ்டரும் ஏறினேன் எங்கள் வீட்டிலேருந்து. அவ ஒரு த்ரீ லேக்ஸ் கிட்ட செலவு பண்ணா, நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் கிட்ட செலவு பண்ணேன்.
ம்
But no use.
ம் இல்லை, இப்போ செலவுனா என்ன மாதிரியான செலவுகள் அது?
அந்த குவாகம்னு ஒரு செவன் டைட்டில் தான். என் சிஸ்டரோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கே ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்சு அவள் பண்ணா.
ம் ம் ம்
என்னோட இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கே ஃபுல்லாக மிரர் ஒர்க் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். சாரீ நான் கட்டியிருந்த saree thirty K saree pure பட்டு ப ஆமாம், பனாரஸ் பட்டு.
ம் முப்பதாயிரமா? ஆ.
என் சிஸ்டர் அது மாதிரி தான் டுவெண்ட்டி எயிட் கேக்கு அவ்வளோ சாரீ எடுத்தா.
ம்
நீங்கள் எங்களும் ஃபஸ்ட் ப்ரைஸும் எல்லாமே கம்பேர் பண்ணுறதா ஒரு ப்ளவுஸ் கூட அவங்களாம் ஒர்க் பண்ணல.
ம் ஓ, இந்த ஆடையுமே அதில் பார்ப்பாங்களா?
ரொம்ப ஒரு நார்மல். இப்போ ஒரு ஷோனா அதுதானே ஃபேஷன் ஷோவே.
ம் ம்
ஆடை அலங்காரம் அவங்களோட பாவனைகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஒரு சிம்பிளாக வந்துட்டு நீங்கள் பண்ண ஃபஸ்ட் ப்ரைஸ் தட்டுன்னு போனால் அப்போ நாங்களாம் இத்தனை லட்சம் செலவு பண்ண நாங்களாம் என்ன பண்ண முடியும்?
இப்போ குறைஞ்சபட்சம் அந்த போட்டிக்கு ஒரு அழகிக்கு வந்து எவ்வளோ செலவு இருக்கும் ஒரு ஆளுக்கு?
ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி கே.
ம் நாற்பதாயிரம்.
நான் இப்போ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வச்சாலே டுவெண்ட்டி ஃபைவ் கே ஆகுது.
ம் அது உங்களுடைய செலவுகளுக்கு மட்டுமா இல்லை அந்த அசோசியேஷனுக்கு ஏதாவது பே பண்ணணுமா?
அது எங்களுக்கு மட்டும்தான்.
ம்
அசோசியேஷன் தான் அவங்களே முடிவு பண்ணிடுறாங்களே, இவங்க தான் அழகி, இவங்களுக்கு நாங்கள் மேக்கப் பண்ணுறோம், நாங்களே இது பண்ணுறோன்ட்டு.
ம்
அவங்க முன்னாடி மு- முடிவு பண்ணி வச்சுடுறாங்க.
இல்லை, அதுதான் எப்படி முன்னாடியே எப்படி எடுப்பாங்க, செலக்ட் பண்ணுவாங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த பார்ன் டு வின்னு சொல்லிட்டு ஒரு நி- ஒரு நிறுவனம் இருக்குது.
ம் ஆமாம் இருக்குது.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மிஸ் திருநங்கை, Miss South India, Miss Chennai நடத்துகிறாங்க.
ம்
அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க தான் இந்த வருஷத்துக்கான மிஸ் கூவாகமாக இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் வீடியோஸ் எடுத்து பாருங்கள், ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கவங்க யாருன்னா இவங்களோட பார்ன் டு வின்லேருந்து போகிறவங்க மட்டும்தான்.
ம்
அவங்க இதில் யார் மிஸ் சென்னை வாங்குறாங்களோ அவங்க அடுத்த வருஷம் மிஸ் கூவாகம். யார் இங்கே Chennai Miss South India trans வாங்குறாங்களோ அவங்க அடுத்த வருஷம் மிஸ் கூவாகம்.
ம் ம் இப்போ திட்டமிட்டு நடக்கிற சதி மாதிரி.
அது எப்படி அது? ஆமாம், இப்போ இந்த வருஷம் மிஸ் சென்னை நடத்தினா அவங்க அவங்கள ஒருத்தவங்க வின் பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் பாருங்கள், அடுத்த வருஷம் அவங்க கண்டிப்பாக மிஸ் கூவாகமாக இருப்பாங்க.
ம் ம் இதில் எப்படி கவர்மெண்டோட தலையீடுலாம் எப்படி இருக்குது இதில்?
கண்டிப்பாக இது கவர்மெண்ட்லாம் இது ஒரு இது மிஸ் கூவாகம்ன்றது திருநங்கைங்களோட நிகழ்ச்சி.
ஆ ம் ம்
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ப்ரொடெக்ஷனும் இதுவும் மட்டும் தான் தராங்க.
ம்
இதெல்லாம் முடிவு பண்ணுறது யாருன்னா எங்கள் டிரான்ஸ் கம்யூனிட்டி அவங்க தான் முடிவு பண்ணுறது.
ம் ம்
ஜட்ஜஸ் பேனல் எல்லாமே இவங்க தான். அதான் இந்த பார்ன் டு வின் கையில் ஒப்படைச்சிட்டாங்க பெரியவங்களாம் சேர்ந்து.
ம் ம் இப்போ அந்த நாயக்கு இந்த ஜமாத்து இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குதுல்ல, இப்போ இந்த நாயக்குகளுடைய தலையீடுலாம் இதில் இருக்குமா?
அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணுறது. ஆமாம். ஆஹா, அவங்களோட தலையீடுலாம் இருக்காது.
ஆ
இப்போ யாராக இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தானேன்னு அவங்க பார்ப்பாங்க.
ம்
ஆனால் கூட இருப்பாங்க பாருங்க, இவங்களுக்கு இது பண்ணுங்க, அவங்களுக்கு அதை பண்ணுங்க, அவங்க கூட இருக்கவங்க பண்ணுறது தான் இது.
ம் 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 முதலிடத்துக்கு வந்து ரேணுகாங்கிற திருநங்கை வந்திருக்காங்க.
ஆமாம்.
அவங்க யார்? அவங்களோட பின்னணிலாம் என்ன? அவங்க மேலே தான் நீங்கள் இப்போ குற்றம்லாம் வைக்கிறீங்க.
அவங்க யார்
என்ன பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை?
அவங்க மேலன்றது எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அவங்க ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வச்சாங்க. என் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாலும் சாட்டிஸ்ஃபை, தேர்டு வாங்கியிருந்தாலும் என் சிஸ்டர் நானும் கீழே நின்று பேசிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
செகண்ட் உனக்கு, தேர்டு எனக்கு, யாருக்கோ ஒருத்தர் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இட்ஸ் யாராக இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம். ஃபஸ்ட்டு வாங்கின ரேணுகா மேலே மட்டும் கோவம் இல்லை, செகண்ட் தேர்டு வாங்கின அவளுங்க மேலேயும் எனக்கு கோவம் இல்லை.
ம்
அது வந்து அங்கே
ஏ அவங்களும் அவங்க டீமுங்கிறீங்களா?
ரேணுகா வந்து ரேணுகாவும் இதே சென்னை தான்.
ம்
செகண்ட் ப்ரைஸ் வாங்கினவங்களும் இதே சென்னை தான். ஆனால் கேட்டால் கள்ளக்குறிச்சி மாவட்டம்னு வேறு ஊர் பேர் சொல்லுவாங்க, இவங்க கேட்டால் திருநெல்வேலி மாவட்டம்னு வேறு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் இதே சென்னையில் தான் அவங்க வச்சுட்ருக்காங்க, இதே சென்னையில் தான் இருக்காங்க.
ம் ம்
தேர்ட் ப்ரைஸ் வாங்கினோம் கோவை, அந்த பொண்ணு தெ தெரியும், அவங்க கோயம்புத்தூர் தான் அவங்க தேர்ட் ப்ரைஸ் வாங்கின பொண்ணு.
ம்
இவங்க இங்கேயே தான். சும்மா அந்த ஒரு பேர் இதுக்காக நாங்கள் அந்த ஊர்லேருந்து கஷ்டப்பட்டு வந்து இப்படி வந்திருக்கோம், அந்த ஒரு ரீசன் தான் இது.
ம் ம் ஏன்னா இப்போ அவங்களுமே பேட்டிலாம் கொடுத்தாங்க, அதையுமே நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
இப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா அதில்?
பாதி பொய் தான். கையில் மைக் அடித்தா பாதி பொய்யா பேசலாம் இல்லையா?
ம்
அதே தான். அவங்க அந்த பாபின்றவங்களாம் எங்கள் மம்மி பற்றிலாம் சொன்னாங்க. நமிதா எல்லாம் எங்களோட மம்மி தான் அவங்க.
ம் ம்
அவங்க ஒரு ஒரு முறையும் செலவு பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போய் எல்லாமே அவங்க போட்ட காஸ்ட் டிசைனரோட இது லெவன் லேக்ஸ் டென் லேக்ஸ் அந்த மாதிரி.
ம்
அவங்கள பற்றிலாம் இவங்க பேச தகுதியே கிடையாது.
ம்
சம்மந்தமே இல்லாம பாபின்றவங்களாம் இவங்கள பற்றி பேசுனாங்க.
ம் இப்போ அங்கே ஜட்ஜஸ்லாம் வந்து எப்படி, அவங்களாம் யார், ஜட்ஜஸ்லாம் யார்?
அதெல்லாம் தேவையில்லாதது.
ஏன்னா முடிவு பண்ணுறது அவங்க தானே.
ஜட்ஜஸ் யாருன்னா?
இப்போ ஜட்ஜஸுமே குறைய சொல்கிற மாதிரி இருக்குல்ல இந்த சம்பவத்தில், அவங்களாம் யார்?
ஆமாம் ஆமாம் உண்மைதான். அதை ஜட்ஜஸ் யாருன்னா மிலா ஒருத்தவங்க இருக்காங்க, செலிப்ரிட்டி.
ம்
அவங்க கரெக்டாக அவங்க ஜூரி, அவங்க தான் வருஷம் வருஷம் அவங்க ஜூரி, அவங்க கரெக்டாக மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்க தான் என்னை டாப் செவன்லேயே வர வச்சாங்க, அது நான் சொல்லுவேன்.
ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க.
ம்
நாய்க்குங்களும் அதில் இருக்காங்க. பாண்ட் டு வின்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்துருக்காங்க அதில்.
ம் ம்
ஸோமா இந்த பிள்ளை தான் கொடுத்துரு இந்த வருஷம், அடுத்த வருஷம் அவளா ஆ அப்படி கொடுத்து இவங்களையும் முடிப்பு. அப்பயே நாங்களாம் நடக்கணும் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் செலவு பண்ணது.
ம் இப்போ எவ்வளோ காசு நஷ்டமாகுது?
நான் ஒரு ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரம் நான் செலவு பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லை. ம்.
அதுக்கு ஒரு ப்ராஃபிட்டுமே இல்லை. அந்த ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரௌனு, அந்த ஒரு பேனரில் வந்த மிஸ் கூவாகம்ன்ற ஒரே இது, அது மட்டும் தான் கிடச்சிச்சு.
ம்.
அந்த பேர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம். சரி, இப்போ இப்போ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில்?
நான் இதை மாதிரி வச்சு ஷோ பண்ணியிருப்பேன். நான் எனக்கு ரெண்டு மூணு ஷோ இதுவாச்சு, நான் அது போயிருப்பேன்.
ம்.
இப்போ இப்போ அவங்களாம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஷோன்றீங்களே, ஃப்ளாப் ஆச்சு.
ம்.
அவங்க கேட்குறாங்க, உங்களை நான் எந்த மீடியாலுமே பார்க்கலையே, நீங்கள் வருவீங்கன்னு சொன்னீங்களே.
ம்.
ஏன்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் இந்த வருஷம் நம்மளுக்கு கிடைக்குன்றது.
ம். ம்.
நான் ரெண்டு மூணு இதெல்லாம் இது பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் இப்போ யோசிக்கிறேன், என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு போது.
இல்லை, இப்போ இந்த இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த செலவு பண்ண காசு இந்த ஷோவில் எடுத்துடலாங்கிறீங்களா?
செலவு பண்ண காசு மட்டும் இல்லை, இத்தனை வருஷம் நான் வெயிட் பண்ணலையா.
ம்.
நான் நைன், இது என்னோட டென்த் இயரு.
ம்.
என் மம்மி, என் அக்கா, தங்கச்சி, என் டாட்டர் போன வருஷம் வாங்கினோம் மிஸ் கூவாகம் என்னோட டாட்டரு.
ம்.
ஸோ இத்தனை வருஷம் வெயிட் பண்ணி நம்ம ஏறுனா வாங்கிட்டு தான் இறங்கணுன்றதுக்காக தான் இத்தனை வருஷம் அதுக்காக உடம்பை குறைச்சி இது பண்ணி இவ்வளோ நாள் இருந்தோம்.
ம்.
இது கிடைக்கலன்னு போது ஒரு மனசு கஷ்டம் தானே, அதை தாங்கிக்க முடியல, வேறு எதுவும் இல்லை.
ம். இல்லை, இப்போ அவங்க ரேணுகா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாற்பத்தஞ்சு வருஷமாக நடக்குது, இப்போ தான் நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து இப்போ தான் நாங்கள் முதல் இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க.
அப்போல்லாம் இல்லை, நாற்பத்தஞ்சு வருஷமாக நடக்குது மிஸ் கூவாகம். ஏன் ரேணுகா ஏறிக்கலாமே நாலு வருஷம் முன்னாடி, அஞ்சு வருஷம் முன்னாடி.
ம்.
இந்த வருஷம் தான் மிஸ் சென்னை வாங்கினா, அதனால தான் இந்த வருஷம் மிஸ் கூவாகம் பான் டு வின் மூலியமா.
ம். ம்.
இந்த வருஷத்துக்கான வீ வீடியோ பாருங்கள்.
ம்.
மிஸ் சவுத் இந்தியாவில் ரேணுகா தான் ஃபஸ்ட்டு, மிஸ் கூவாகம் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே வாங்கியிருப்பாங்க. இங்கே ஃபஸ்ட்டு வாங்குறவங்க மிஸ் கூவா, அதுக்கு முன்னாடி வாங்கின நிரஞ்சனா வாங்கியிருப்பாங்க.
ம். இப்போ இதுக்கு முன்னாடி இப்படி தான் நடந்துச்சுங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம், இதுக்கு முன்னாடி இப்படி தான் நடந்துச்சு. பான் டு வின்லேருந்து இப்படி தான் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் வாங்கின ரேணுகா, இவ சாரி நிரஞ்சனா.
ம். இல்லை இல்லை, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இதே இப்போ நீங்கள் சொல்கிற இதே மெத்தடு தான் மிஸ் சென்னை, மிஸ் கூவாகம் இந்த மாதிரி தானே வருது. இதே மாதிரி தானே உங்கள் டீம்லேருந்து யாராவது வின் பண்ணுறப்ப இதே மாதிரி தான் நடந்துச்சுங்கிறத குற்றச்ச குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எங்கள் டீம்லேருந்து யாரும் இல்லை. லாஸ்ட் இயர் என் டாட்டர் என்ன திஷா ஜெயிச்சாவ.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி என் த என் தங்கச்சி மெஹந்தி ஏறினா அவளும் ஜெயிச்சா.
ம்.
அவள் தேர்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா. அந்தளவுக்கு அவள் இருந்தா ஸ்டேஜில், வேறு யாரும் இல்லை.
ம்.
போன வருஷம் திஷா இருந்தா, இந்த வருஷம் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அங்கே எல்லாருமே நீங்கள் தான் வின்னு, நீங்கள் தான் வின்னுன்னு போது ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு வந்துட்டு இப்படி வாங்கிட்டு போனால் எங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
ஸ்டேஜே ஊரே சொல்லுது நீங்கள் தான் வின்.
இல்லை, அவங்களும் உழைச்சிருக்காங்களா? அவங்கள மட்டும் எப்படி குறை சொல்லாமல் இருக்கலாம்? அவங்களும் உழை உழைச்சிருக்காங்களா அவங்கள?
நான் அவங்கள குறை உழைப்பு எதுவுமே நாங்கள் பார்க்கலையே, உழைப்பு எதுவும் இல்லையே.
ம். அவங்க தான் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், ஏற்கனவே வந்து கேள்வி பதிலில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ நான் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், என் மேலே இவ்வளோ குறை சொல்கிறாங்க அப்படிங்க சொல்கிறாங்க.
அது அவங்களுக்கு பே பேசுகிற திறமை இல்லை. நான் விஸ்காம் நான் விஸ்காம் படித்து நான் இவ்வளோ தூரம் நான் இது பண்ணியிருக்கேன். அவங்க பேசுகிற இது முடியல.
ம்.
அவங்க எதனா ட்ரெயின் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்களா?
ம்.
ப்ரொஃபஷனல் மாடல்கிட்ட போய் ட்ரெயின் பண்ணாங்களா? இல்லை.
ம்.
அவங்க கே அவங்க கேட் வாக் பண்ணாங்களே, அவங்க என்ன ஸ்லிப்பர் போட்டிருந்தாங்க? இப்போ நார்மலாக இவ்வளோ பெரிய ஹீல்ஸ் போட்டு என் காலில் கொப்பளம் இருக்குது இனி வரலும்.
ம். ம். ம்.
நான் சில விஷயம்லாம் நாங்கள் யோசி, என் தங்கச்சியும் அதே மாதிரி தான், அவ கால்லையும் கொப்பளம் இருக்குது.
ம். ம்.
நாங்கள் அதான் நாங்கள் ஒன்று ஒன்றுமே தேடி, நான் போட்டிருந்த ஜுவல் ஃபுல்லாமே சில்வர் கோல்டு பிளேட்டடு, அது ஃபுல்லாமே மூணு லட்சம்.
ம்.
நான் கேரளாலேருந்து அதை நான் வர வச்சேன்.
ம்.
நான் யோசிப்பேன் இல்லையா சில விஷயம்லாம். அதுதான் நாங்கள் இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம், எங்களுக்கு கிடைக்கலன்னு போது எங்களுக்கு ஒரு இது.
ம். எத்தனை திருநங்கைகள் மொத்தமாக கலந்துக்குவாங்க?
முப்பது பேர் தரங்கண்ணா கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதில் மார்னிங் வந்து பதினஞ்சு பேர் செலக்டட்.
இப்போ முப்பது பேருக்கு ஒரு லட்ச ரூபாய் வச்சாலும் முப்பது லட்ச ரூபா நஷ்டம்.
முப்பது பேரும் செலவு பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
ஒருத்த ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. இப்போ எல்லாருமே செலவு பண்ண முடியும்னு சொல்லுவேன். எல்லாருமே வசதிக்கு ஏற்ற ஏற்ப தான் பண்ண முடியும்.
ம்.
ஒரு ஒருத்தர் டுவெண்ட்டி கேலேயும் முடிக்கலாம்.
ம்.
சில பேர் எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய சாரீ வந்து என்னோடய மம்மி எனக்கு அது தேர்ட்டி ஃபைவ் கேன்றது என்னோடய மம்மி எனக்கு வாங்கி ப்ரெசென்ட் பண்ணாங்க.
ம்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் எனக்கு ஸ்பான்சர் பண்ணா. அவள் தான் அவங்க மம்மியோட இதில் சொல்லி ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஃபிஃப்டீன் கே ஆச்சு.
ம்.
அவள் எனக்கு வாங்கி கொடுத்தா.
ம்.
ஸோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இது பண்ணாங்க. என் சிஸ்டர் பார்த்து என் தங்கச்சி சொன்னால யுவனியா, அவளும் வந்தா.
ம்.
அதில் அவள் வந்து டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ் செலவு பண்ணா. அது வந்து அவளோட ஓன் மணி.
ம்.
அவளை தான் எங்களோட மம்மி வந்து ட்ரெயின் பண்ணது. நமிதா மம்மி ட்ரெயின் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் இது பண்ணி.
இப்போ நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி தோத்துருக்கீங்க, அவங்க செலவே பண்ணாமல் ஜெயிச்சிருக்காங்க.
அந்த ஒரு கஷ்டம்தான்.
அது வந்து ஒரு தரம் தாழ்த்துற மாதிரி இல்லையா? நம்மக்கிட்ட காசு இருக்குது, அவங்கக்கிட்ட காசு இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கே.
அது காசு இல்லைன்னு நாங்கள் சொல்லி நீங்களும் செலவு பண்ணி பண்ணியிருக்கலாம்ல.
ம்.
நாங்கள் காசு இருக்குன்னு
அது ஒரு திறமை தானே, செலவு பண்ணாமல் முதல் இடத்துக்கு வர்றது இப்போ திறமை தானே.
நாங்கள் செலவு பண்ணி எங்களோட இதுவை தான் நாங்கள் காட்டிக்கல, எங்களோட பந்தாவை நாங்கள் காட்டலையே. அப்படின்னு நினச்சிருந்தா நாங்கள் எல்லாம் கோல்டுலேயே போட்டு ஏறியிருப்போமே. தலையிலேருந்து கால் வரலும் தங்கத்துலேயே எல்லாத்தையும் போட்டு நாங்கள் ஏறி இருக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணலை.
ம். ம். ம்.
இது ஒரு ப்ரெஸ்டேஜ் கிடையாது.
ம்.
எப்போவுமே அவங்களோட ஃபே இதுவே நாங்கள் எல்லாருமே ஒரே கம்பெனி தான். பட் ஆனால் இருக்கோம் நீங்கள் நாங்கன்றது தான் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
பட் அந்த இதில் வந்து என்னென்னா என்னடா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு இது இல்லாமல் போச்சு, அந்த ஒரு மனசு கஷ்டம்தான்.
ம்.
நீங்கள் எதுவுமே பண்ணல, நீங்கள்
இப்போ அதுதான் அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. பான்வின் வந்து ஏற்கனவே வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம், ஏற்க காசு வாங்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறோன்னு நம்மளை சொல்கிறாங்க. அப்படிலாம் நாங்கள் காசு வாங்கிட்டு பண்ணியிருந்தோம் அப்படின்னா உங்களை விட அவங்க பெரிய ஆளாக ஆயிருப்பாங்கங்கிறதையும் சொல்கிறாங்க அவங்க.
எங்களை விட இன்றைக்கும் பெரிய ஆள் அவங்க கிடையாது. அவங்கள அவங்கள விட நாங்களும் எப்பவுமே நாங்கள் நாங்கள் தான், அவங்க அவங்க தான்.
ம்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை அதுதான் அவங்க அவங்கன்னா அதை எப்படி குறிப்பிடுறீங்க நீங்கள்? பொருளாதாரத்திலையா, பணம் வச்சு பேசுகிறீங்களா?
பணம் பொருளாதாரம்ன்ற இல்லை, ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, இமேஜ் இருக்கும்ல.
ம்.
இப்போ எங்கள் மம்மினா எங்கள் மம்மி எங்கள் எல்லாருமே ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்கள பார்த்து தான் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ கேட் வாக்லேருந்து எல்லாமே இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணுறோம், இவ்வளோ ட்ரெஸ் பண்ணுறோன்னா அது எல்லாமே எங்கள் மம்மியோட ட்ரைனிங் தான்.
ம். ம்.
அதே மாதிரி அவங்களோட இதாக. பட் ஆனால் அவங்களாம் எங்களுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வராங்க.
ம்.
எங்கள் கூட ஈக்குவலாக அவங்க வரல.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் வந்து ரேணுகா ஃபைனல் தானே வந்தாங்க.
ஆமாம்,
அப்போ அப்போ மட்டும் அவங்க தோற்று தானே போனாங்க, அப்போல்லாம் எந்த குறையும் சொல்லலை. அதுவுமே அவங்களோட உழைப்பு தானே.
நான் நான் போன வருஷம் கல போன வருஷம் நான் கலந்துக்கலையில.
ம்.
போன வருஷம் நான் கலந்துக்கலையே.
இப்போ நீங்கள் கலந்துக்கிட்டா அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா?
கலந்துக்கிட்டால் ப்ரைஸ் கொடுக்கணும்னு நான் கேட்கல. நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அதுக்கான இது எனக்கு வேணும்னு தான் நான் கேட்குறேன்.
அதுதான் அவங்களுமே அதை தான் சொல்கிறாங்க, நானும் உழைச்சிருக்கேன்னு.
கஷ்டப்படலையே.
அதுதான் எந்த மாதிரி கஷ்டப்படலன்னு தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
இப்போ இப்போ நாங்கள் இவ்வளோ எல்லாமே இது பண்ணோம்.
ம்.
அவங்க பார்ன் டு வின்லேருந்து தான் அவங்க ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க தானே வின் பண்ண நல்லா தெரியுது. இது பார்க்குறவங்களுக்கு ஊர் உலகமே சொல்லுது.
ம்.
அப்படின் போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். அதுதான் ரேணுகா சொல்கிறாங்க, சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், குலைச்சிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அவங்க சூரியனும் கிடையாது, நாங்கள் நாயும் கிடையாது. அவங்க அவங்கள பார்த்து நாங்கள் குலைக்கிறோம். அவள் அழகு இல்லை, அவள் அவள் ஊர் உலகமே சொல்லும். நானும் நிற்க வச்சா யார் அழகுன்றது எனக்கு அது போதும். அடுத்த வருஷம் டைம் இருக்குது, நான் ஏறுவேன், கிடைச்சா கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
பார்க்கலாம் கடவுள் என்ன பண்ணுறாருன்றது.
ம். இப்போ இதில் கூவகத்தில் வந்து ஏதாவது வந்து வழிமுறைகள் இருக்கா? இந்த திருநங்கை தான் கலந்துக்கணும், இந்த திருநங்கை கலந்துக்க கூடாது, அந்த மாதிரி இருக்கா?
ஆஹா, அந்த மாதிரி இல்லை.
ஏன்னா காவல்துறையில் வழக்கு இருக்கிறவங்க யாராவது கலந்துக்கலாமா அந்த மாதிரிலாம்?
அந்த மா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம்.
நீ எல்லாருமே கலந்துக்கலாம்.
ம்.
ஒரு சில திருநங்கைங்களாம் ரொம்ப ஆண்டுகளாகவே ஆறு ஏழு வருஷம் எயிட் இயர்ஸ் எல்லாம் நான் கலந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
பட் அவங்க எஃபர்ட் போடுறாங்க. பட் ஆனால் அது கிடைக்கல. அது ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒருத்தருக்கு லக் அடிக்கிறது தான், அந்த மாதிரி தான்.
இப்போ இந்த உங்களுடைய மம்மின்னு சொன்னீங்கன்னா நமிதா, இவங்களோட ரோல் என்னவா இருக்கு உங்களுக்கு இந்த கூவாகம்ல என்ன மாதிரி
எங்களோட மம்மி அவங்க குவாகம்ல அவங்களுக்கு அவங்க வந்து மிஸ் யூனி அவங்கள பற்றி குறைகள் இல்லை.
இல்லை, அவங்கள பற்றி நிறைய குறைகள் வருதே, அதான் கேட்குறேன்.
அவங்கள என்ன சொல்கிறேன்னா புரியாதவங்க பேசுகிறாங்க அவங்கள பற்றி.
ம். ம்.
ஏன்னா இனி இன்னைக்கு ஒரு திருநங்கை வந்து இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்காங்க.
அவங்கள ஏதோ ஒரு பெரிய தாதா மாதிரிலாம் கிரேட் பண்ணுறாங்களே, அதான் கேட்குறேன்.
அவங்க அதெல்லாம் கிடையாது. எங்களை எங்களெல்லாம் குழந்தையிலேருந்து வளர்த்தவங்க அவங்க தான்.
ம். ம்.
எங்கள் எல்லாருமே குழந்தையிலேருந்து வளர்த்தவங்க அவங்க தான். நாங்கள் பையனாக வந்ததுலேருந்து எங்களை இந்த அளவுக்கு ஒரு ஆளாக்கி எங்களை ஒரு பொண்ணாக்கி இந்த அளவுக்கு அழகாக்கின காரணமே அவங்க தான்.
ம். நிறைய நிறைய பெரிய ஆட்களோடலாம் நமிதாக்கு தொடர்பு இருக்குது, அதனால தான் அவங்க அப்படிலாம் பண்ணுறாங்க இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு விமர்சனங்கள்லாம் வருது.
அப்படி இருந்திருந்தால் மிஸ்க்கும் அவங்க க்ரௌன் அவங்க எத்தனை வந்து எங்கள் தலையிலே வச்சிருக்கலாமே. நானும் என் தங்கச்சியும் ஏறணுமே.
ம்.
இந்தாம்மா நீ தான் ஃபஸ்ட்டு, நீ தான் செகண்ட், அவங்க ஏன் தலையில் எடுத்துன்னு வந்து வைக்கல? இல்லை விஷால் சார் வந்தாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்க எதுக்காக இந்தாம்மா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, நீ தாம்மா செகண்ட், மீடியா கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்க ஒரு ஒருத்தரும் ப்ரொஃபஷ்னலாக ட்ரெயின் பண்ணி இது பண்ணுறாங்க கிடைக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி தான் என் தங்கச்சியும் வாங்கினா, என் டாட்டரும் வாங்கினா. இந்த வருஷம் எங்களை பண்ணாங்க. என் தங்கச்சி ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெயின் பண்ணாங்க.
ம்.
என்ன கொஞ்சம் ட்ரெயின் பண்ணாங்க அவங்க.
ம். ம்.
ஓகே நீங்கள் கேப், நான் அப்போ இங்கே இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருந்தேன். ஸோ நான் வெளியே இங்கே வந்து தான் இது பண்ணேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஓகே ஃபைனுன்ட்டு என் தங்கச்சி full and full take care பண்ணி அவங்க தான் இது பண்ணாங்க.
ம். ம். இல்லை, இவ்வளோ நாள் பிரச்சனை வரல நமிதாவை பற்றி, இப்போ நமிதாவை பற்றி பேசக்கூடிய காரணம் என்னங்கிறது வருது இல்லை?
ஆனால் அவங்க அவங்க தான் பேசுனாங்க. அவங்க பேசுனது உண்மை.
அதுதான் அவங்க தான் பேசக்கூடிய காரணம் என்ன?
அவங்க போய் அவங்களுக்கு என்னென்னா அவங்க பவுன் டு வினை வந்து தப்பாக சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பவுன் டு வின் ஆர்கனைசேஷனை தப்பாக சொல்லிட்டோம்.
ம்.
ஆனால் நாங்கள் தப்பாக சொல்ல உண்மையாக தான் சொன்னோம். அவங்களால அதை ஏற்றுக்க முடியல.
இல்லை, அதான் என்ன மாதிரி குறை இருக்குது அவங்கள்ட்டங்கிற நான் கேட்குறேன் உங்களை.
குறையில அதான் அவங்க இதில் என்னென்னா நாங்கள் வின் பண்ணவங்களே வின் பண்ண இங்கே miss Chennai miss South India வாங்குறவங்க தான் மிஸ் கூவாகம்.
ம்.
அது வந்து அவங்க தீர்மானிக்கவே கூடாது.
ம். ம்.
ஜட்ஜஸ் வந்து அவங்கள யாருமே வைக்கக்கூடாது. இப்போ எங்களுக்கு மூத்த திருநங்கை நாயக்கங்க நடத்துகிறாங்களா, அவங்க அவங்கள ஒருத்தர் ஜட்ஜாக இருக்கலாம்.
ம். ம்.
மக்கள் வந்து கூப்பிட்டு எடுத்து தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
யார் அங்கே இதுவோ அவங்கள பார்த்து கேள்வி கேட்க வைக்கணும்.
ம்.
இவங்க முன்கூட்டியே அலாட் பண்ணிடுறாங்க, ஃபஸ்ட்டு இது, செகண்ட் இது, தேர்ட் இதுன்றது.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் ஜட்ஜஸ் வந்து நேர்மையாக நீ இதுவாக நடந்துக்கணும், அது மட்டும்தான்.
ம். இப்போ கூவாகம் திருவிழா வருது அப்படின்னாலே விழுப்புரத்தில் வந்து நிறைய திருநங்கைகள்லாம் கூடுறதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம்,
நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. ரெட் லைட் ஏரியாவாக மாறிடுது அந் அந்த சீசன் மட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு சில திருநங்கைகள் உங்களை மாதிரி ஏதாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும், இப்போ இந்த மாதிரி போட்டிகளை கலந்துக்கிறீங்க, ஆனால் அந்த திருவிழாவே வந்து செக்ஸுவலாக யூஸ் பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படியே யூஸ் பண்ணல. அங்கே வராங்க எல்லாருமே ஊர்லேருந்து வரதுனால ஒரு நாளைக்கு ரூம் ரெண்ட் வந்து ஃபைவ் கே சிக்ஸ் கே.
ம்.
சரி காசு கொடுக்கும்போது இல்லையே என்ன பண்ணுறதுட்டு ஜாலியாக வந்து நிற்கிறாளுங்க. சரி காசு பார்க்கலாம் அந்த மாதிரி தான் மாறிச்சு.
ம்.
ரெட் லைட் ஏரியாவெலாம் மாறல.
ம்.
நார்மல் டைமில் விழுப்புரம் விழுப்புரம் தான்
இல்லை, அது உங்களுக்கு ஒரு குறையா இல்லையா? என்னடா நம்ம இப்படி இருக்கோம்.
குறையாக தான் இருக்குது. நம்ம எல்லாரையும் போய் கேட்க முடியாதுல்ல, அது ஒரு சிலர் தானே.
ஆ. ம்.
சரி எல்லாரையும் என்ன படிச்சு விடுங்க ஜாலியாக இதை போங்க. ஆனால் போலீஸ்னால் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி இல்லை இப்போ.
இப்போ ஏன்னா அங்கே சின்ன பசங்களாம் வராங்க, சின்ன பசங்களாம் கூட காசுக்காக யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம்,
ஒரு பக்கம் நீங்களாம் வந்து மேடை ஏறி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறீங்க, அங்கே வந்து சின்ன பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வருத்தமாக இருக்காதா?
சின்ன பசங்களாம் நான் பார்த்தது இல்லை.
இது வீடியோலாம் நிறையா வருது.
ஆமாம், ஆனால் அந்த பசங்க வந்தால் சுற்றுவாங்க, அக்கா அக்கான்னு இது பண்ணுவானுங்க.
ம்.
அந்த மாதிரி தான் தப்பு தான்.
ம்.
அது அந்த பசங்களுக்கு புரியணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, வருஷத்தில் ஒரு நாலு நாள் திருவிழா ஏதோ ஊரில் அவங்க ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ஆனால் நடக்கிறது உண்மைதான்.
ஆ உண்மைதான்.
ம். இப்போது இந்த மாதிரி திருநங்கைகள் வந்து செக்ஸுவலாக போகிறாங்கல்ல, இவங்களுக்கு ஏன் இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாண்ட்வீனோ உங்களுடைய அமைப்புகளோ அந்த ரூம் ரெண்ட்லாம் கொடுத்து அந்த ஒரு நாலு நாளைக்கு செலவுகளை பண்ணக்கூடாது?
ஒரு நாளைக்கு ரூம் சிக்ஸ் கே.
எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம் தான் நடத்துது, அதில் ஒரு ஃபண்டு வாங்கி நீங்கள் ஏன் உதவி செய்யக்கூடாது?
ஆமாம், இப்போ திருநங்கைங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வரல, ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் திருநங்கை இங்கே வராங்க.
ம். ம்.
ஒரு ரூமில் நான் நாங்கள் இத்தனைக்கும் யாரும் சிங்கிள் ரூமில் தூங்க மாட்டோம். ஒரு ரூமில் நாலஞ்சு பேர் தான் ஒன்றா தான் தங்கியிருப்போம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு சிக்ஸ் கேனா six days five to six days தான் எல்லாருமே இருப்பாங்க.
ம்.
அப்போ யோசித்து பாருங்கள் ஒருத்தருக்கு எவ்வளோ காசு ஆகுதுன்னு.
ம்.
ஆனால் பல லட்சம் எந்த இது கொடுக்க முடியும் சொல்லுங்கள்?
ம்.
அந்தளவுக்கு அவங்க இது பண்ண. பட் ஆனால் பேசினா ரூமோட இது வேறு, ஒரு ப்ரைவேட் இது, அது நாங்கள் கவர்மெண்ட் இதுலேருந்து பேச முடியாதுல்ல.
ம். ம். இப்போது இந்த கூவாகம் திருவிழாவில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோலாம் வைரல் ஆகி ஃபேமஸ் ஆனாங்க.
ஆமாம்
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி உங்களால் வர முடியல, ஆனால் சில பேர் வந்து நல்ல புடவை கட்டி வந்து வீடியோஸ்லாம் வைரல் ஆகி வைரல் ஆகி இப்போ நிறைய சேனலில் பேட்டிலாம் கொடுக்குறாங்கல்ல, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமாம், எங்கள் மம்மி தான் தெரியும். ஆ வருத்தமாக இல்லை, சந்தோஷமாக இருக்குது.
வருத்தமாக இருக்கா இல்லை சந்தோஷமாக இருக்கா?
எனக்கு அவங்கள தெரியும், என் மம்மி தான் அவங்க, அனுஸ்ரீ தெரியும்.
ஆ.
அவங்கள நான் பார்த்துருக்கேன். இப்போ நானுமே ரசித்தேன் அவங்கள, ரொம்ப அழகாயிட்டாங்க, ஹாப்பி தான்.
ம். இப்போ திருநங்கைகள் வந்து தங்களுக்கான அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்குது?
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒருத்தரோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒருத்தர் பண்ணிப்பாங்க.
ம்.
சில பேர் they live normal, ஒரு ஒருத்தரோட இது ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ம். இப்போது ரேணுகாவுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ரேணுகா மேலே எனக்கு கோவமா இல்லை, எந்த ஒரு அவள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டான்னு எனக்கு ஒன்றும் இதுவும் கிடையாது.
ஜட்ஜுங்க சரியில்லைங்கிறீங்க.
ஜட்ஜு சரியில்லை, எனக்கு சரியான இது அங்கே கிடைக்கல.
ம். ம்.
எனக்கு தேர்ட் ப்ரைஸ் கிடைச்சாலும் I am happy. நான் அதுதான் நினச்சிருந்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு இல்லைனா கூட I'm third கிடச்சா கூட எனக்கு சரி, மூணுத்தில் ஒன்று வேணும் அதுக்கு, ஏன்னா அதுக்கு தகுதியான ஆள் தான் நான்.
ம்.
அது இல்லைன்னும் போது
இல்லை, எப்படி எப்படி இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன். நான் இப்போது அடுத்த வருஷம் நடக்க போகுது, இப்போ இந்த வருஷம் இவ்வளோ இஷ்யூ நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க, அடுத்த வருஷம் எப்படி இதை மாற்றணும்னு நினைக்கிறீங்க?
நான் சால்வ் பண்ணணும்னு நினை இந்த மீடியா மூலிமா அதுக்கு ஒரு திரு மக்களுக்கு தெரியணும் இல்லையா, அங்கே பாலிடிக்ஸ் நடக்குன்ற, அதுதான் நான் சொல்கிறேன்.
ம். அதான் என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் இருக்குன்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
அடுத்து இவங்களே ஜட்ஜஸ் ஜட்ஜஸ் முன்னாடி வச்சுறாங்களே, இவங்க ஃபஸ்ட்டு போடுங்க சார்.
ம்.
அது இல்லாமல் மற்றபடி மக்கள்லேருந்து தெரியணும், ஜட்ஜஸே வேறு மாதிரி, ஜட்ஜ் ஜட்ஜிங் இதுவே வேறு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
கவர்மெண்ட் தலையீடு இருந்தால் சந்தோஷமா?
ஆ சந்தோஷம். அப்போ என்னோடய ஹார்ட் ஒர்க் மிஞ்சி நாங்கள் இது வந்துருந்தா எனக்கு சந்தோஷம்.
ம்.
பட் ஆனால் எனக்கான இது இருந்துச்சுன்னா எனக்கு
இப்போது இந்த மாதிரி வந்து இப்போ ஜட்ஜு மாற்றி இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குற்றச்சாட்டை எடுத்துக்கலாம். ஒருவேளை அப்படி பணம் வாங்கியிருந்தாங்கன்னா எவ்வளோ பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி முதல் பரிசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? முதல் பரிசு.
அது அப்படி ச பணம் வாங்கிட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ அவங்க அவங்களோட அவங்க வீட்டை எப்படி பார்ன் டு வின் நட்ஸ்னால் அவங்கள வச்சு ஒரு one year they will travel with us.
ம். ம். ம்.
எப்படின்னா எங்கன்னா போவோம் ஸ்பான்சர், எங்கன்னா கவர்மெண்ட் எங்கள் எங்கள் பிள்ளை மிஸ் கூவாங்க வாங்கியிருக்கு, எங்களுக்கு இது பண்ணுங்க அது அந்த மாதிரி தான்.
ம்.
ஸ்பான்சர்னால் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட முடியாது, அவங்க கூடவே இருக்க பொண்ணு தானே.
ம்.
ம்.
அவங்க பண்ணால் அவங்க கூட தானே இருக்க போகிறா, அது மட்டும்தான் அவங்களுக்கு.
ம். இப்போ இந்த வர வருஷம் எல்லா சிஸ்டமையும் மாற்றணுங்கிறீங்க.
ஆமாம், ஜட்ஜிங் இதுவே மாற்றணுன்றேன். ஏன்னா அதனால தான் இதுவாகுது.
ம். ம்.
அது அது கரெக்டாக இருந்தால் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல.
ம். சரி, இப்போ நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணி நான் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறேன், ப்ளவுஸ் முப்பதாயிரரூவா சொல்கிறீங்கல்ல. இப்போ உங்களுக்கு கீழே ஒரு ஐயாயிரரூபா ப்ளவுஸ் போட்டு வராங்க, ஆனால் அழகாக இருக்காங்க வாங்கினா.
அவ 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 அழகாக நடந்திருந்தா வாங்கியிருக்கட்டுமே, அவள் அழகாக நடக்கலையே.
ம்.
நம்ம சில விஷயம் யோசிப்போம் இல்லையா?
ம்.
அழகாக இருந்தால் வாங்க சந்தோஷம் தான். ரேணுகா என்னை விட நல்லா இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷம். பட் ஆனால் எனக்கு பார்க்கும்போது எனக்கு தெரியும் இல்லையா, அது மட்டும்தான்.
ம். ம். ம்.
அவள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டான்றது எனக்கு, அவள் ஃபஸ்ட்டு வாங்கி நான் தேர்டு வாங்கியிருந்தா கூட சந்தோஷம்.
ம்.
ரேணுகான்றது என்னோட குறை இல்லை, that's it.
ம்.
அவளோட அவள் வாங்கிட்டான்றது எனக்கு பொறாமை கிடையாது. அவள் இந்த வருஷம் தான் இது பண்ண, நானும் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம்.
இந்த செலவுகளையும் பார்க்கணுங்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், அது ஒரு ஹார்ட் ஒர்க் தானே.
ம்.
நான் ஒன் மந்த் எல்லாமே கேட்வாக்கில் இது மாதிரி டூ தௌசண்ட் எயிட்டீன் நான் ஏறியிருக்கேன்.
ம்.
அப்பயும் நான் டாப் ஃபைவ் வந்திருக்கேன்.
ம்.
டூ தௌசண்ட் எயிட்டீன் மிஸ் தமிழ்நாட்டில் டாப் ஃபைவ் வந்தேன்.
ம்.
எயிட்டீனில் ஏறிட்டு அதுக்கப்புறம் நான் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரி நான் வெளியே போயிட்டேன்.
ம். ம்.
திருப்பி குவாகத்துக்கு மட்டும்தான் வந்தேன். திருப்பி வந்து இப்போ தான் சரி ஏறலாம் அப்படின்றது தான் நான் திருப்பி இப்போ ஏறினேன்.
ம்.
சரி கிடைக்கும்ன்ட்டு ரொம்ப நம்பினேன், பட் ஆனால் கிடைக்கல.
சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
ரொம்ப thank you.